இருக்கின்ற பொழுது நாயன்மார் அவர்கள் பிள்ளைக்கறி சமைத்த அந்த வரலாற்றை சொல்லுகின்ற பொழுது அவர் ஒரு நுட்பமான கருத்தை சொல்கிறார். இங்கே வாசகர்கள் ஒரு திரையிட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சமைத்து உண்ணுகின்ற அந்த நிகழ்ச்சிக்கு அவர் கடந்து போகிறார். அது மாத்திரமல்ல, நாயற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயற் சிறந்த தயான தத்துவனே என்று மாணிக்க வாசகர் பாடுகின்ற பாடல்களை எல்லாம் அவர் மொழிபெயர்க்கின்ற பொழுது மிக சிறப்பாக அவர் மொழிபெயர்க்கிறார். மாணிக்க வாசகருடைய பாட்டிலே ஒரு தாய் கருவிலே தன்னுடைய குழந்தையை எத்தனை மாதம், 10 மாதம் சுமந்து இருப்பதற்கு ஒவ்வொரு மாதமும் அந்த தாய் எவ்வாறு பாடுபடுகிறார் என்பதை மிக நுட்பமாக சொல்லுகிறார். அப்படி சொல்லுகின்ற பொழுது அந்த பிறவி சுழற்சி, கிறிஸ்துவ மதத்திற்கு மறுபிறப்பு அல்லது பிறவி சுழற்சி உடன்பாடு கிடையாது. ஒரு பிறப்பு மாற்றுதுன்னா நியாயத்தீர்ப்பு, பிறகு முக்தி அல்லது மோட்சம், அவ்வளவுதான். ஆனால் நம்முடைய நாட்டிலே பிறவி சுழற்சி உண்டு. புல்லாகி பூடாகி பல்விருகமாகி பாம்பாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் செல்லான் என்ற தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என்று மாணிக்க வாசகர் பாடுவார். இந்த பிறவி சுழற்சியை அவர் ஏற்றுக்கொண்டு, வினை பயனை அவர் ஏற்றுக்கொண்டு, பழவினையை ஏற்றுக்கொண்டு, அதற்கெல்லாம் அவர் நுட்பமான விளக்கங்களை ஜியு போப் அவர்கள் சொல்லியிருக்கிறார். திருக்குறளை அவர் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார். முப்பாலையும் அவர் மொழிபெயர்க்கிறார். ஆனால் வீரமாமுனிவர் துறவியாக இருந்ததனாலே அவர் என்ன நினைத்தாரோ காமத்துப்பாலை மொழிபெயர்க்காமல் விட்டுவிடுகிறார். அவர் அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் மொழிபெயர்க்கின்றார். ஜியு போப் முப்பாலையும் மொழிபெயர்க்கின்றார். புறநானூற்றை மொழிபெயர்த்திருக்கின்றார். புறப்பொருள் வெண்பாமாலையை மொழிபெயர்த்திருக்கின்றார். புறப்பொருள் வெண்பாமாலை என்பது ஒரு செய்யுள் நூல், ஒரு இலக்கண நூல். அதை அவர் மொழிபெயர்த்திருக்கின்றார். இந்த பன்னிரு திருமுறை அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் சைவ ஆகமங்கள் 14 எத்தனை பேருக்கு தெரிந்திருக்கும் என்று தெரியாது. ஆனால் இந்த சைவ ஆகமங்கள் 14ஐயும் ஜியு போப் அவர்கள் படித்திருக்கிறார். ஆகவே இந்த சமயத்துறையிலே அவர் தமிழ் தொண்டு, கிறிஸ்துவ தொண்டு ஆற்றினார் என்பதை விட அவர் சைவத்திற்கு தொண்டு ஆற்றினார் என்பதுதான் பேருண்மை என்பதை நான் பதிவு செய்கின்றேன். அதற்கு ஆதாரமாக ஜியு போப் அவர்கள் மரித்த பொழுது, இறைவனடி சேர்ந்த பொழுது JN Nallasamy Pillai என்கின்ற ஒரு சைவ பேரறிஞர் எழுதிய ஒரு சிறிய குறிப்பை மாத்திரம் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். அவர் நிறைய எழுதுகின்றார். அவருடைய நான் உங்களோடு பகிர்ந்து கொண்ட பல செய்திகள், ஜியு போப்பு பெற்ற செய்திகள் எல்லாம் இந்த சைவ பேரறிஞர் நல்லுசாமி அவர்களுடைய நூலிலிருந்து தான் நான் எடுத்தேன். கடைசியாக ஒன்றை மாத்திரம் சொல்லி நேரத்தை பெரிய அறிஞர் பெருமகனார், நாடறிந்த பேச்சாளர் ஐயா அவர்கள், பாரதி அவர்கள் வந்திருக்கிறார்கள். எனவே அதிக நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளாமல் நான் இந்த அவருக்கு அஞ்சலி செலுத்திய அந்த வாசகத்தை மாத்திரம் நான் படித்து விடைபெற விரும்புகின்றேன். This is indomitable will and earnestness of purpose and thoroughness in carrying out whatever he undertook. Whether as a teacher, preacher, or writer, he was saintly in his character and life. And as one old pundit put it, if he was born in the old days, நன்றாக கவனிக்க வேண்டும், ஒரு மாபெரும் தமிழறிஞர் சொல்லுகிறார், if he was born in the old days,
charger எடுத்து வந்துக்கிறியா? Charger
he would have been catalogued with the 63 saints.
வீட்டில் இருக்கு. Surya வந்தார்.
இந்த ஜியு போப் மாத்திரம் தமிழ்நாட்டிலே பிறந்திருந்தால், இன்னும் சில நூறு ஆண்டுகளுக்கு முன் பிறந்திருந்தால் 63 நாயன்மார்களில் ஒருவராக இவரை தமிழ் கூறும் நல்லுலகம் போற்றி இருக்கும் என்று ஒரு சைவ பெரியார் குறிப்பிடுகின்றார். அது மாத்திரமில்லை, அவருக்கு அவர் நன்றி செலுத்துகின்ற போது சொல்வது, இதை நான் படிக்கின்ற பொழுது சிலிர்த்து போனேன். His services to the Saivatic religion and Siddhanta philosophy are incalculable, as he was the first to bring the importance to the light of the English speaking world. ஆங்கிலம் பேசுகின்ற உலகிற்கு சைவ சித்தாந்தத்தை, தமிழ் மெய்யியலை உலகிற்கு உணர்த்திய பேரறிஞர் ஜியு போப் அவர்கள். கடைசியிலே தான் அவர் படிக்கின்ற பொழுது தமிழ் கூறும் நல்லுலகம் ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு வாசகத்தை அவர் எழுதுகின்றார். May his soul rest in Sivam. May his soul. அவர் சிவலோக பதவியை அடைந்தார். நன்றி, வணக்கம்.